இப்ப மாநாடுகள்ல குடிச்சுக்கிட்டு அந்த மாதிரி யாரும் இங்க வந்து அப்படிலாம் யாரும் குடிச்சிட்டு இந்த கரும்பு சேர குடிச்சுட்டு காசு குடுக்க முடியாது அந்த மாதிரி எல்லாம் யாரும் சொல்ல கிடையாது கரும்பு சேர் காசு கரெக்டா குடுத்துட்டு போயிட்டாங்க மற்ற மாநாட்டில எல்லாம் கரும்பு சேரே கூட எங்க அண்ணாடா இருந்தா ஓடி போயிருக்கு சரிங்களா அதுல கொஞ்சம் கட்டுக்கோப்பா இருக்காங்க இளைஞர்கள் எங்கள் தலைவரே அப்படின்னு சொல்லி ஓடிட்டு இருக்கோம் மற்ற மாநாட்டுல இவருன்னுடைய மாநாட்டுல வந்து அந்த மாதிரி கிடையாது ஆமா எப்படி நடந்துக்கிட்டாங்க உங்ககிட்ட மரியாதையாக எல்லாரும் எல்லாருமே மரியாதை அண்ணன் வாங்கினேன் எவ்வளோங்கண்ணே என்னங்கண்ணே ஐயா இருபத்தஞ்சி ரூபா ஐயா இருபது ரூபா தான் இருக்கு சரி வாங்கிக்கப்பா அப்படி நாங்களும் கொடுத்துட்டோம் அவங்களும் வாங்கிக்கிட்டாங்க அவ்வளோதான் மற்ற மாநாட்டில் வந்து அந்த அஞ்சு ரூபா ஜூஸ் விற்கும் போதே கூட கொடுக்க மாட்டாங்க கொடுக்க மாட்டாங்க ஏன்றது அதுவும் தெரியல அது டிஎமுக்கு மாநாட்டில் சுத்தமாக கொடுக்குமா சுத்தமாக கொடுக்க மாட்டேன் கர்மச்சாரே எங்கள் அப்படின்ட்டு ஓடிடும் அப்புறம் என்ன செய்ய நீங்களே ஓடும் போது நான் என்ன செய்ய முடியும் விரட்டி பிடிக்க முடியுங்களே அந்த மாதிரி இல்லாமல் வந்து எங்களுக்கும் இந்த சாலையோர வியாதிகளுக்கு கொஞ்சம் கட்டுப்பாடாக கொண்டு வந்து இல்லாத மக்களுக்கும் எதையாவது ஏழ்மையான வழிகளை சரி பண்ணி செய்ய இப்போ மாநாட்டில் இதில் நீங்கள் இது பண்ணுறதுக்கு காசு எதுவும் வாங்குறாங்களா அதெல்லாம் நயா பைசா கிடையாது போலீஸ்காரங்க கூட குடிச்சிட்டு காசு கொடுத்துட்டு தான் போகிறாங்க மற்ற மாநாட்டில்லாம் போலீஸ்காரங்க குடித்தா